நேர்காணல்களில் கூறப்படும் அனைத்து கருத்துக்களுமே ஜோதிடர்களின் கருத்துக்களே.
AanmeegaaUnmaigal நேயர்களுக்கு சதீஷ் ராவின் வணக்கங்கள். விஸ்வா வசு ஆண்டு ஏப்ரல் பதினான்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து பிறக்குது. இந்த தமிழ் புத்தாண்டு ஒவ்வொரு ராசியினருக்குமே என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும், இந்த விஸ்வாவசு ஆண்டை பொறுத்த வரைக்கும் தனதானியங்கள் பயங்கரமாக பெருகக்கூடிய, முக்கியமாக உணவு தானியங்கள் பெருகக்கூடிய ஒரு ஆண்டாக இது இருக்க போகுது. அதே சமயத்தில் நான்கு கிரகங்கள் பெயர்ச்சி அடையுது. ஒவ்வொரு ராசியினருக்குமே ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை அப்படிங்கிறது தேடி வரப்போகிறது. அதுதான் இந்த ஆண்டினுடைய சிறப்பம்சமே. வழக்கமாக பெயர்ச்சி அப்படின்னு பார்க்கும் பொழுது பெரிய கிரகங்களுக்கு மட்டும்தான் நம்ம பெயர்ச்சி பலன்கள் வருஷ வருஷம் பார்ப்போம். அது குருவோ சனியோ ராகு கேதுவோ இதுக்கு தான் பார்ப்போம். ஆனால் இந்த ஒரே வருஷத்தில் நான்கு கிரகங்களும் இடம் பெயர்வதால் இது ஏதேனும் ஒரு வகையில் உங்களுக்கு நன்மை செய்ய போகுது. எந்த கிரகம் உங்களை காப்பாற்றும், எந்த கிரகம் உங்களை கைவிடும், எந்த கிரகத்திடம் நீங்கள் வந்து பெயர்ச்சினால் நீங்கள் ஜாக்கிரதையாக இருக்கணும், எந்த விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படிங்கிறத பற்றியெல்லாம் இதில் நான் விலாவாரியாக சொல்ல போகிறேன். முழுமையாக பார்த்து பயன்பெறுங்கள். குறிப்பாக நீங்கள் எந்த ராசியினராகவே இருந்தாலும் நீங்கள் நன்மையாக நல்லபடியாக வாழ்வதற்கான இலவச பொதுப்பலன் குறிப்பு இந்த பதிவின் இறுதியில் வரப்போகுது. தயவு கூர்ந்து இந்த பதிவின் இறுதி வரைக்கும் பார்த்து அது என்ன விதமான இலவச பொது பலன்கள். இந்த வார்த்தையை கேட்ட வேகத்துக்கு நிறைய பேர் உடனே வந்து எனக்கு இலவச பொது பலன் தரேன்னு சொன்னீங்களே சார்னு மெசேஜ் அனுப்பிச்சிடாதீங்க. மறுபடியும் சொல்கிறேன், அது எண் கணித ரீதியான இலவச பொது பலன்கள். அதை பற்றின குறிப்புகள் நான் இறுதியில் சொல்கிறேன். அதை கேட்டுட்டு எனக்கு அதன்படி நீங்கள் மெசேஜ் அனுப்பிச்சிங்கன்னா அதுக்கான டீட்டெயில்ஸ் நான் உங்களுக்கு அனுப்பி வைப்பேன். வாங்க இப்போ பகுதிக்குள்ளார போகலாம். துலாம் ராசிக்கு இந்த விஸ்வாவசு ஆண்டு என்ன விதமான பலன்களை தரப்போகுது அப்படிங்கிறத விரிவாக பார்க்க போகிறோம். இந்த ஆண்டு உங்களுக்கு வாழ்விலேயே மறக்க முடியாத ஒரு சூப்பர்பான ஒரு வருஷமாக இருக்க போகுதுங்க. இது மிகைப்படுத்தப்பட்ட வார்த்தை கிடையாது, மிக சரியான வார்த்தைகள் சொல்கிறேன். இவ்வளோ நாள் நீங்கள் காத்திருந்து ஒரு விஷயம் உங்களுக்கு கிடைக்காத விஷயங்கள்லாம் உங்களுக்கு கிடைக்க போகுது. அது பணங்காசாக இருக்கலாம், சொத்து பத்தாக இருக்கலாம், பூர்வீகத்திலேருந்து வர வேண்டிய உங்களுக்கான ஷேர் இவ்வளோ நாள் நிலுவையில் இருந்திருக்கும். அதெல்லாம் எங்கே சார் இனிமேல் வரப்போகுது அப்படின்னு நினைப்பீங்க. இப்போ வந்து சேரும் உங்கள் கைக்கு. ஸோ அது மாதிரியான ஒரு நல்ல காலகட்டத்தில் இருக்கீங்க. காரணம் யாருன்னு நினைக்கிறீங்க? எல்லாரும் பயந்து கொண்டிருக்கக்கூடிய சனி பகவான் தான் உங்களுக்கு படா தோஸ்தே. அவர் வந்து உங்களுக்கு வந்து ரொம்ப திக் ஃப்ரெண்டு. உங்களுடைய ராசி அதிபதி யாருன்னு கேட்டிங்கன்னா சுக்கிரன். அவருக்கு வந்து சனி வந்து பயங்கர க்ளோஸ்.
அப்படிப்பட்ட சனி வந்து உங்களுக்கு ஆறாம் வீட்டில் அமர்ந்து பெரிய அளவுக்கு உங்களுக்கு நன்மைகளை தரப்போகிறார். சனி கிரகத்திற்குரிய மிக சரியான இடம் ஆறாம் வீடு. அந்த வீட்டில் அமரும் பொழுது அவர் வந்து ருணரோக சத்ருஸ்தானம் அப்படின்னு சொல்லக்கூடிய அனைத்து விதமான உங்களுக்கு கெடுதல்களும் நீங்கி நன்மைகள் பெருகக்கூடிய மிக அற்புதமான காலம். பயன்படுத்தி கொள்ளுங்கள். எல்லாத்துக்கும் மேல கண்ணா ரெண்டாவது லட்டு தின்ன ஆசையாங்கிற மாதிரி குரு உங்களுடைய ஒன்பதாம் வீட்டில் உட்கார்ந்து உங்களுடைய ராசியை பார்க்கிறார். குரு பார்க்க கோடி நன்மை. ஸோ தோஷங்கள்ங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. எல்லாமே இனிமேல் உங்கள் லைஃப்பில் வந்து வீச்சு தான். அதுவும் வெல்த்து தரக்கூடிய வீச்சு, உங்களுக்கு பெரிய லெவலில் காசு பணத்தை தரக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது உருவாகவே போகுது. குருவின் பார்வையில் வரக்கூடிய உங்களுடைய ராசி வந்து மிக சுபத்தன்மை அடைந்து உங்களுடைய உயர்வுகளுக்கான அத்தனை விஷயங்களையும் கட்டமைத்து தரப்போகிறது என்று சொன்னால் மிக இல்லை. அதே போல் துலாம் ராசிக்கு ஐந்தாம் வீட்டிற்கு ராகுவும் பதினொன்றாம் வீட்டிற்கு கேதுவும் வந்து அமர்வது ஒரு வகையில் வந்து பெரிய கெடுதல்களை பண்ணிவிட முடியாது. காரணம் என்னன்னு கேட்டிங்கன்னா, ஐந்தாம் வீடுங்கிறது பூர்வ புண்ணிய ஸ்தானம் தான். அந்த ஐந்தாம் வீட்டில் வந்து ராகு அமரும் பொழுது அவர் குருவுடைய பார்வையில் இருக்கார். ஏற்கனவே குரு வந்து உங்க ராசியுமே பார்த்துட்டாரு, அந்தாண்ட ராகுவையுமே கண்ட்ரோலில் வச்சிருக்க போறார். ராகுவின் பார் குருவின் பார்வையில் அமரும் ராகுவினால் உங்களுக்கு தோஷங்கள் அப்படிங்கிறதே கிடையாது. அதே மாதிரி கேது எங்கே உட்காந்துருக்கார்? பதினோராம் வீடு லாபஸ்தானத்துக்கு போய் உட்காரக்கூடிய கேதுவினால் உங்களுக்கு பெரிய தோஷங்கள் அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது. வேணும்னா லாபத்தில் நஷ்டம். இப்போ உங்களுக்கு ஆயிரம் ரூபா கிடைக்கிற இடத்துல உங்களுக்கு வந்து ஒரு எட்நூறுரூவா கிடச்சிச்சின்னா வேண்டாம் நான் சொல்ல போகிறீங்க, ஒரு இரநூறுவா தானே நஷ்டம். அது மாதிரி வேணால் ஒரு சில நேரங்களில் உங்களுக்கு வந்து நம்ம எதிர்பார்த்த தொகை கைக்கு வரையா வராமல் வேணால் இருக்கலாம். ஒரு பத்தாயிரம் ரூபா நம்ம இன்க்ரிமெண்ட் எதிர்பார்க்குறோம், ஆனால் ஆஃபீஸில் ஒரு ஒன்பதனாயிரம் ரூபா போடுறாங்க அப்படின்னா சரி ஓகே, அதுவே உங்களுக்கு வந்து சந்தோஷத்தை தரும் தானே. அது மாதிரி தான். ஏன்னா இப்போ உங்களுக்கு வந்து டைம் வந்து ரொம்ப நல்லா இருக்குது. இதற்கு முன்னாடி இருந்த அனுபவங்களை மனதில் வைத்துக்கொண்டு குழப்பிக்கொண்டு எந்த ஒரு முயற்சியும் செய்யாமல் இருந்தீர்கள் என்றால்தான் அது தவறு. இப்போ இந்த காலம்ங்கிறது உங்களுக்கு ரொம்ப பாசிட்டிவாக அமையக்கூடிய காலம். அப்படிங்கும்போது நீங்கள் எதை பற்றியும் கவலைப்படாதீங்க, ரொம்ப தைரியமாக முன்னேறுங்க. உண்மையிலே ஒரு டான் மாதிரி நீங்கள் இருக்கலாம். இந்த வருஷம் வந்து உங்கள் லைஃப்பில் ஒரு பக்கம் பொருளாதார முன்னேற்றம், இன்னொரு பக்கம் மன மகிழ்ச்சி, இன்னொரு பக்கம் வந்து குடும்பத்தோடு நீங்கள் வந்து வெளியூர்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய, புனித இடங்களுக்கெல்லாம் சென்று வரக்கூடிய வாய்ப்புகள்லாம் கிடைக்கும். ஒரு மன மகிழ்ச்சியோடு இருக்கக்கூடிய ஒரு தருணம். ஸோ இது வந்து உங்கள் வாழ்க்கையில் எல்லா காலத்துலையும் நீங்கள் வந்து மெமரபுளாக இருக்கக்கூடிய வருடமாக இது இருக்க போகிறது. ஸோ இந்த விஸ்வாவசு ஆண்டு ஏப்ரல் பதினான்கு துவங்கி அடுத்த வருடம் ஏப்ரல் பதிமூன்று ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு வரைக்குமே ரொம்ப சூப்பராக இருக்க போகுது. அதையும் தாண்டியே கொஞ்சம் வருஷம் வந்து உங்களுக்கு ஸ்ட்ரெச் ஆகும். ஏன்னா இதில் நம்ம வந்து சனி வந்து ஆறாம் வீட்டில் நம்ம ஒரு வருஷம் மட்டும் இருக்க போகிறதில்ல, ஒரு ரெண்டரை வருஷம் இருக்க போகிற கிரகம் அது.
பட் இந்த தமிழ் புத்தாண்டை பற்றி பேசுகிறதுனால இந்த ஒன் இயருக்கு வரைக்கும் நம்ம சொல்கிறோம். ரொம்ப நல்லா இருக்க போகுது. எப்போதுமே வந்து நமக்கு நன்மை நடக்கும் பொழுதும் நம்ம கடவுளுக்கு நன்றி செலுத்துவதன் விதமாக நீங்கள் பழமை வாய்ந்த சிவன் ஆலயம் எங்கிருந்தாலும் சென்று வரலாம். அல்லது சுக்கிர கஷேத்திரமான ஸ்ரீரங்கம் போன்ற இடத்திற்கோ, அல்லது உப்பிலியப்பன் கோயில்னு சொல்லுவாங்க, குடந்தை கும்பகோணம் பக்கத்தில் இருக்கு, அந்த இடத்துக்கோ நீங்கள் சென்று வழிபட்டு வரலாம். இப்போ இவ்வளோ நேரம் நீங்கள் பார்த்தது விஸ்வாவசு ஆண்டினுடைய பலன்கள் பற்றி நீங்கள் தெளிவாக பார்த்தீங்க. இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு எந்த கிரகங்கள் கை கொடுத்தாலும் சரி, கைவிட்டாலும் சரி, வாழ்நாள் முழுமைக்குமே நீங்கள் நன்மையாக வாழ்வதற்கு ஒரு வழி இருக்கிறது. இப்போ கிரகங்கள்ங்கிறது சுற்றிக்கிட்டே தான் இருக்கும், நம்மளால் அப்படி பிடிச்சி நிறுத்த முடியாது, அதனுடைய பாதிப்புகளிலிருந்து தப்ப முடியாது. ஆனால் ஒருவருடைய பெயர் வந்து உங்களுடைய பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் ஸ்ட்ராங்காக அமைஞ்சிச்சுன்னா வாழ்நாள் முழுமைக்குமே காப்பாற்றப்படுவீர்கள் அப்படிங்கிறது நிதர்சன உண்மை. ஆனால் அது யாருக்கு கிடைக்கும் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உண்மையிலேயே குலதெய்வ வழிபாடு செய்து அதனுடைய அருளாசிகள், குலதெய்வத்தினுடைய அருளாசிகள் உங்களுக்கு முழுமையாக கிடைக்கப்பெற்றவர்களாக நீங்கள் இருந்தீர்கள் என்றால், நீங்கள் வணங்கும் குருமகான்களுடைய அருளாசிகள் உங்களுக்கு கிடைத்திருக்கும் என்றால், இந்த பதிவை பார்த்து உங்களுக்கு எண்கணித பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். இப்போ உங்களுடைய பெயர் உங்கள் பிறந்த தேதிக்கும் கூட்டிய எண்ணிற்கும் பொருந்திருக்கா இல்லையா அப்படிங்கிற தகவல்களை நான் உங்களுக்கு ஒரு முதல் தகவல்களாக நான் உங்களுக்கு வழங்குவேன். அது இலவச பொது பலன்களாக உங்களுக்கு அனுப்பிச்சி வைப்பேன். அப்படி பொருந்தலைன்னா என்ன செய்யணுங்கிறத ஃபர்தர் கன்சல்டேஷனில் அது நீங்கள் விருப்பப்பட்டால் நீங்கள் எடுத்துக்கலாம். ஆனால் இதிலிருந்து கிடைக்கக்கூடிய பலன் அப்படிங்கிறது வந்து வாழ்நாள் முழுமைக்குமே உங்களை காப்பாற்றும். அது உங்களுடைய பிறந்த தேதி, பிறந்த தேதியின் கூட்டு எண் இதற்கு பொருத்தமாக அமையும் சக்தி வாய்ந்த அதிர்ஷ்ட பெயர் என்னால் உங்களுடைய விதி வந்து நல்ல கதிக்கு மாறும், உங்களுக்கு வெற்றியை தேடி தரும். அதை பற்றின தகவல்கள் உங்களுக்கு தெரிந்து கொள்ளணும்னா நீங்கள் உங்களுடைய பிறந்த தேதி, உங்களுடைய பெயர், இது ரெண்டுத்தையும் எனக்கு நீங்கள் கீழே தெரிகிற வாட்ஸ்அப் எண்ணிற்கு அனுப்பிச்சி வைக்கணும். மறந்துடாமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி அதோடைய ஸ்க்ரீன்ஷாட்டோட அனுப்பிச்சி விடுங்க. உங்களுக்கான பதில் மூன்று நாட்களுக்குள்ளார நான் அனுப்பி வைக்கிறேன். நேரம் இல்லாத காரணத்தால் முதலில் வரக்கூடிய ஒரு நூறு நபர்களுக்கு நான் அனுப்புவதாக இருக்கேன். முடியாதவங்களாம் நூறு தாண்டி போனவர்களும் நீங்கள் அனுப்புங்க. உங்களுக்கு என்னுடைய நேரத்தை பொறுத்து நான் எப்படியாச்சும் உங்களுக்கு ஆன்சர் பண்ண ட்ரை பண்ணுறேன். நீங்கள் வியாபாரம் செய்பவர்களாக இருந்தால் உங்களுடைய வியாபார பெயரையுமே குறிப்பிட்டு அனுப்புங்க. குழந்தைக்கு இப்போ தான் பேர் வச்சுருக்கீங்கன்னா குழந்தையுடைய பிறந்த தேதியும் பெயரையுமே அனுப்பிச்சி விடுங்க. அவங்களுக்கும் எப்படி இருக்குன்னு நான் பார்த்து சொல்கிறேன். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.